வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் மகாபாரத கதையில் வரக்கூடிய கர்ணன் என்ற கதாபாத்திரத்தினுடைய வரலாற்றை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். மகாபாரத கதையில் முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாண்டவர்கள், கௌரவர்கள், கர்ணன், கிருஷ்ணன், சகுனி, துரோணாச்சாரியார், பீஷ்மர், அபிமன்யு இப்படி எண்ணற்ற கதாபாத்திரங்கள் இந்த மகாபாரத கதையில் இருக்கிறாங்க. இதில் இந்த கர்ணன் அப்படிங்கிறவன் யார் அப்படின்னா, பாண்டவர்கள் 5 பேருக்கும் மூத்தவன், குந்தியினுடைய முதல் மகன். இந்த குந்தி தேவி கன்னி பெண்ணாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் துர்வாச முனிவருக்கு நிறைய சேவைகள் செய்கிறாங்க. அப்படி சேவைகள் செய்தனுடைய பயனாக துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாருன்னா வரம் கொடுக்குறார். என்ன வரம் அப்படின்னா, உனக்கு கொடுக்கக்கூடிய வரத்தின் மூலமாக நீ எந்த கடவுளை வேண்டிக்கிறையோ அந்த கடவுளினுடைய அம்சமாக உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி வரம் கொடுத்துட்டு துர்வாச முனிவர் போகிறாரு. அப்போது இது கன்னி பெண்ணாக இருந்த குந்தி தேவி துர்வாச முனிவர் கொடுத்த அந்த வரத்தை சோதிச்சு பார்க்க நினச்சி சூரியனை நினச்சி ஒரு மந்திரத்தை சொல்கிறா. அப்போ அந்த நேரம் பார்த்து சூரிய தேவன் அந்த குந்தி தேவி முன்னாடி வந்து நிற்கிறாரு. அப்போ குந்தி தேவி பயப்படுறாங்க. தான் தெரியாமல் இந்த மந்திரத்தை சொல்லி பார்த்துட்டேன், நீங்கள் போங்க அப்படிங்கிறப்போ அப்போ சூரிய தேவன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்த நோக்கம் சரியான முறையில் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி அப்போ குந்தி மூலமாக ஒரு குழந்தையை கொடுத்து விட்டு போகிறான் அந்த சூரிய தேவன். அப்போது குந்தி தேவி பயப்படுறாங்க. கன்னிப்பெண்ணாக இருக்கக்கூடிய தான் ஒரு பிள்ளை பெற்றதை இந்த சமூகம் என்ன சொல்லும், ஊராரெல்லாம் பழிப்பாங்க இல்லையா? அதனால் குந்தி தேவி என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த குழந்தைய ஒரு பெட்டியில் வச்சு கங்கை ஆற்றுல விட்டுறா. அந்த பிறக்கும் போதே அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா காதில் குண்டலத்தோட உடம்புல கவசத்தோட பிறக்குது. அப்போ அந்த குழந்தைய தண்ணியில் வச்சு அப்படியே அந்த பெட்டியில் வச்சு தண்ணியில் அனுப்பி விட்டுறா. அந்த பெட்டி எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ப்பாகன் அதிரதன்னு சொல்லக்கூடிய அந்த திருதராட்டிரனுடைய தேர்ப்பாகன் கையில் இது கிடைக்குது. இந்த திருதராட்டிரன் யார் அப்படின்னா கௌரவர்களுடைய அப்பா. அந்த கௌரவருடைய அப்பா அவர் ஒரு கண் பார்வையற்றவர். அந்த திருதராட்டிரனுக்கு தேரோட்டியாக இருந்தவர் தான் அதிரதன். அந்த அதிரதனுடைய கையில் தான் இந்த கங்கையாற்றில் அந்த குழந்தை, அந்த கர்ணன் இருந்த பெட்டி கிடைச்சிது. அப்போ அதிரதன் என்ன பண்ணுறான்னா, அந்த பெட்டியில் கிடைத்த குழந்தைய தன்னுடைய குழந்தையாகவே நினச்சி வளர்க்க ஆரம்பிக்கிறான். பாண்டவர்கள், கௌரவர்கள் இவங்களுக்கெல்லாம் திறமையை காட்டுறதுக்கு துரோணாச்சாரியார் அவர் ஒரு குரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அரங்கேற்று விழா நடத்துகிறார். அந்த அரங்கேற்று விழாவில் பீஷ்மர், விதுரர், நகர மக்கள் இப்படி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அப்போ பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய திறமையை அந்த அரங்கேற்று விழாவில் காட்டுறாங்க. அந்த விழாவினுடைய கடைசியில் அர்ஜுனன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய வில் வன்மையை பல இடங்களில் காட்டுறான். அதை பார்த்து துரோணாச்சாரியாருக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் துரியோதனுக்கு பொறாமை, அர்ஜுனன் மேலே பொறாமை ஏற்படுது. ஏன்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சுத்தமாகவே ஆகாது. அதிலே குறிப்பாக சொல்லணும்னா துரியோதனன் பாண்டவர்கள் மேலே மிகப்பெரிய பகை கொண்டிருக்கிறான். இத்தனைக்கும் பாண்டவர்களும் கௌரவர்களும் வேறு யாரும் இல்லை, பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க தான். அப்போ அந்த நேரத்தில் அந்த அர்ஜுனன் தன்னுடைய திறமையை காட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கர்ணன் அந்த இடத்துக்கு வர்றான். இப்போ கர்ணனை முதல்ல நாம் மகாபாரதத்தில் இந்த இடத்துல தான் பார்க்குறோம். அப்போது கர்ணன் என்ன பண்ணுறான்னா, அர்ஜுனன் என்னென்ன வித்தைகள்லாம் அந்த வில்லாற்றலால் செஞ்சு காமிச்சானோ அத்தனை ஆற்றலையும் அந்த கர்ணனும் செய்து காண்பிக்கிறான். இதை பார்த்த உடனே துரியோதனுக்கு ரொம்பவுமே சந்தோஷம். அதாவது பாண்டவர்களையே எதிர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆள் இருக்கிறான்னு சொல்லிட்டு கர்ணனை போய் ஆற தழுவிக்கிறான். அப்போது அந்த நேரத்தில் யுத்தம் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே கிருபாச்சாரியார் என்ன பண்ணுறார், குறுக்கிறார். என்ன குறுக்கிறார் அப்படின்னா, இந்த அர்ஜுனன் உள்ளிட்ட பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்கெல்லாம் ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க, இந்த கர்ணன் நீ யார், என்ன விவரம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ அந்த தேரோட்டி முன்னாடி வர்றான். ஒரு தேரோட்டினுடைய மகனா நீ, அப்போ உனக்கு வந்து இந்த ராஜவம்சத்தை சேர்ந்தவங்களோட போட்டியிடுறதுக்கு அருகதை இல்லை அப்படியாக சொல்லி அவமானப்படுத்துறாரு கிருபாச்சாரியார். அப்போ அந்த நேரத்தில் துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, வீரர்களில் ஜாதி குலம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர்களுக்கு எதிரியாக ஒருத்தன் வந்ததை நினச்சி நான் வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கர்ணனை என்ன பண்ணுறான்னா ஒரு அங்கதேசம் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு அரசனாக அறிவிக்கிறான் இந்த துரியோதனன். அப்போ அதிலிருந்து கர்ணனும் துரியோதனும் ரொம்பவுமே நெருங்கிய நண்பர்களாக மாறுகிறார்கள். இப்போ அந்த துரியோதனன் மேலே கர்ணனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நட்பு ஏற்படுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் அந்த திரௌபதியினுடைய அந்த சுயம்வரத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த சுயம்வரத்துக்கு போகும்போது பாண்டவர்கள் வந்து அந்தன வடிவத்தில் போகிறாங்க. அதில் குறிப்பாக அர்ஜுனனும் அதில் கலந்துக்கிறான். அந்த பாண்டவர்களில் ஒருத்தனாக இருக்கக்கூடிய அர்ஜுனனும் அதில் இருக்கிறான். அப்போது ஒவ்வொருத்தருடைய திறமைகளையும் சொல்லி சொல்லி அந்த திரௌபதி சுயம்வரத்தில் அங்கே இருக்கக்கூடிய தோழி பெண்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு அங்கே ஒரு போட்டி வைக்கிறாங்க. எப்படின்னா ஒரு எந்திரம் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் ஒரு லட்சியம் இருக்கும், ஒரு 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 சின்னம் பொறிச்சிருக்கும். அதை சரியாக யார் அந்த வில் மூலமாக அதை தாக்குறாங்களோ அவங்க தான் அந்த திரௌபதியை திருமணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருனாலுமே அதை சாதிக்க முடியல. ஆனால் கர்ணன் வந்து அதை முயற்சி பண்ணுறான். ஒரு சின்ன ஒரு தவறால் அவனால் அதை ஜெயிக்க முடியல. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தான் அந்த அந்த லட்சியத்தை வந்து வில்லாற்றலால் அடிக்கிறான். அடித்து அந்த அர்ஜுனன் என்ன பண்ணுறான்னா திரௌபதியை திருமணம் பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க. அதற்கப்புறம் குந்தி தேவி கிட்ட வரும்போது அந்த குந்தி தேவி வீட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் கொண்டு வந்ததை நீங்கள் 5 பேரும் பிரித்து வச்சுக்கங்கன்னு சொன்ன மாதிரியும், அதுக்கப்புறம் பாண்டவர்கள் 5 பேருமே அந்த திரௌபதி ஆகிய பாஞ்சாலியை திருமணம் பண்ணிக்கிட்டதாங்க அப்படின்னும் அந்த மகாபாரத கதையில் வருது. இப்போது அடுத்து என்ன செய்தி பார்க்குறோம் அப்படின்னா, பாண்டவர்களை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு சொல்லி சகுனி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், சகுனி யார் அப்படின்னா கௌரவர்களுக்கு தாய் மாமா. அப்படி சொல்லிட்டு இருந்தபோது இப்போ கௌரவர்களுடைய துணையாகத்தான் அப்போ கர்ணன் இருக்கிறான். அப்போது நம்மெல்லாம் போர் புரிய ஆற்றல் உள்ளவங்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் வஞ்சனை வழியில எல்லாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் ஆலோசனை சொல்கிறான். அப்புறம் இருந்தாலும் ஆனால் சகுனுடைய பேச்சு தான் அங்கே எடுபடுது.
அப்போது இந்த செய்தியெல்லாம் அங்கே சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூதாட்டத்தில் தர்மர் வந்து தோத்துறார். திரௌபதியை அழைத்து வர சொல்லி துரியோதனன் சொல்கிறான். அதற்கு திரௌபதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தர்மர் வந்து தன்னை தோத்த பின்னாடி அவளை பணயமாக வச்சா அவருக்கு அந்த உரிமை அத்து போச்சு, இப்படியெல்லாம் வாதாடுறான். அப்போது இதை வந்து விகர்ணனும் ஆதரிக்கிறான். விகர்ணன் யார் அப்படின்னா அந்த கௌரவர்கள் 100 பேர்த்தில் ஒருவன். இன்னும் சொல்லப்போனால் அவன் வந்து ஒரு நீதிமான் அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்த கர்ணன் என்ன பண்ணுறான்னா விகர்ணனை அடக்கி அந்த பாஞ்சாலியை இங்கே கொண்டு வந்தது சரிதான், பாஞ்சாலியும் அடிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துரியோதனனுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு செய்தி இங்கே வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மகாபாரத கதையில் இப்படியே போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த கர்ணன் வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான். ஏன்னா பிறப்பின் போதே அந்த சூரிய தேவனுடைய ஆற்றலால் அவனுடைய காதில் கவசமும் உடம்புல மன்னிக்கணும், காதில் குண்டலமும் உடம்புல கவசமும் இருக்குது. அந்த காதில் இருக்கக்கூடிய குண்டலமும் உடம்புல இருக்கக்கூடிய கவசமும் இருக்கக்கூடிய வரையில் கர்ணனை யாருனாலையுமே அழிக்க முடியாது அப்படின்னு கிருஷ்ணருக்கு நல்லாவே தெரியும். உடனே என்ன பண்ணுறாருன்னா கிருஷ்ணர் வந்து தேவேந்திரனை கூப்பிடுறார். இப்போ பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுளுடைய அம்சமாக பிறந்தவர்கள். உதாரணமாக தர்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமனுடைய அம்சமாக பிறந்தவர். அதற்கு அடுத்தபடியாக பீமன் பார்த்தீங்கன்னா வாயு தேவனுடைய அம்சமாக பிறந்தவர். அதுக்கப்புறம் அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா தேவேந்திரனுடைய அம்சமாக பிறந்தவர். அதே மாதிரி அந்த நகுல சகாதேவர்கள் அஸ்வினி தேவர்கள் மூலமாக மாத்ரி என்ற இன்னொரு பெண்ணுக்கு பிறந்தவங்க. அதாவது பாண்டு மன்னனுக்கு 2 மனைவிமார்கள். அதில் மூத்த மனைவி தான் குந்தி தேவி. குந்தி தேவிக்கு மூணு பசங்களும், அந்த குந்தி தேவியினுடைய வரத்தால் அந்த மாத்திரிக்கு 2 பசங்களும் பிறப்பாங்க. அப்போ இப்படியான சூழலில் அப்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறார் அப்படின்னா தேவேந்திரனை கூப்பிடுறார். ஏன்னா தேவேந்திரனுடைய அம்சமாக பிறந்தவன் தான், தேவேந்திரனுடைய மகனாக தோன்றியவன் தான் இந்த அர்ஜுனன். அப்போது தேவேந்திரன்கிட்ட சொல்லி எப்படியாவது கவச குண்டலத்தை நீ கர்ணன்கிட்டேருந்து வாங்கினா தான் அர்ஜுனை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா கர்ணனை யாருமே அழிக்க முடியாது, இப்படியெல்லாம் அந்த தேவேந்திரன்கிட்ட சொல்கிறாரு. தேவேந்திரனும் ஒரு யாசகன் மாதிரி, அதாவது ஒரு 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 பிச்சைக்காரன் மாதிரி போய் அந்த கர்ணன் இடத்துல வேண்டி அவனுடைய கவச குண்டலத்தில் வாங்கிடுறான். அப்போ கூட கர்ணனுக்கு அசரீரி சொல்லுது, அந்த சூரிய தேவன் சொல்கிறார், இந்த மாதிரி வந்திருக்கிறத தேவேந்திரன் தான், நீ உன்னுடைய கவச குண்டலத்தை கொடுக்காதீங்க போது என்னை நாடி தேவேந்திரனே வந்திருக்கப்போ நான் இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, தனக்கு என்ன ஏற்பட்டாலும் பரவாயில்லைன்னு அந்த கவச குண்டலத்தை கொடுத்ததாக ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்குறப்போ இந்த கர்ணன் பார்த்தீங்க அப்படின்னா நாகாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வலிமை அவங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி நிறைய ஆற்றல் அவங்ககிட்ட இருக்குது. அப்போது ஒரு நாள் கர்ணனுடைய பிறப்பை பற்றியும் அவன் வந்து குந்தி தேவியின் மகன் அப்படிங்கிறத பற்றியும் குந்தி தேவி கிட்ட போய் ஒரு நாள் கிருஷ்ணர் பேசுகிறார். அப்போ தான் குந்தி தேவிக்கு தன் ஆட்டில் விட்ட பிள்ளை கர்ணன் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்போ அந்த நேரத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, கர்ணன் வந்து இப்போது கௌரவர்கள் பக்கம் இருக்கிறான். அப்போது கௌரவர்களோடு இருக்கும்போது இப்போது பாண்டவர்களுக்கு அவன் எதிரியாகத்தான் இருக்கிறான். நீ வந்து என்ன பண்ணணும்னா போய் கர்ணன் கிட்ட போய் நீ தான் அவனுடைய தாயின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட 2 வரம் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே குந்தி தேவி போய் தன்னை வந்து தாயின்னு நிரூபிக்கிறாங்க. அப்போ வந்து கர்ணன் கிட்ட 2 வரம் கேட்குறாங்க. அப்போ என்ன வரம் வேண்டும் தாயின்னு கேட்குறப்போ வந்து அர்ஜுன் மேலே ஒரே ஒரு முறை தான் கணையை தொடுக்கணும், அம்பு தொடுக்கணும். அப்புறம் அர்ஜுனை தவிர மற்ற பாண்டவர்கள் யாரையும் நீ கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறான். அதை வந்து கர்ணன் கொடுத்துட்றான். அதே மாதிரி கர்ணனும் என்ன சொல்கிறான்னா, அம்மா நான் வந்து இப்போது கௌரவர்கள் பக்கம் இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, அந்த என்ன நடந்தாலும் நீங்கள் அந்த போரினுடைய இறுதி வரையில் அந்த தம்பிமார்களுக்கு நான் தான் அவங்க அண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி நான் போர்க்களத்தில் இறந்து போகக்கூடிய சூழலில் அப்போது என்ன உன்னுடைய மடி மேலே போட்டு உன்னுடைய மகன் அப்படின்னு அங்கே எல்லாத்துக்கு முன்னாடியும் அறிவிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி அந்த கர்ணன் வந்து சொல்கிறான். அப்போ சொல்லும்போது அதை குந்தி தேவி கேட்குறாங்க, கேட்டுட்டு வர்றாங்க. அப்போது கர்ணனை பற்றியெல்லாம் சொல்லி கிருஷ்ணர்கிட்ட அழும்போது அப்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, வேறு வழி இல்லை, ஏன்னா அர்ஜுனன் செத்தான்னா பாண்டவர்கள் யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க, ஆனால் கர்ணன் இறந்தான் அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஒருவாறு சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு செயலையும் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி கர்ணனை பீஷ்மர் முதற்கொண்டு எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் விலக்கி வச்சு தான் பார்க்குறாங்க. என்னதான் அங்க தேசத்துக்கு அரசனாக துரியோதனன் மாற்றினாலும் கூட அந்த பீஷ்மர் என்ன பண்ணுறாருன்னா, கர்ணனை பார்த்தீங்கன்னா அந்த போர் படையில் அந்த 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 போர் நடக்கும் இல்லையா, மகாபாரத போர், அந்த போர் நடக்கிறப்போ அந்த கர்ணன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு கடைசி வகுப்பில் சேர்த்துறார். அந்த தேர்ப்படையிலேயே பார்த்தீங்கன்னா அதிரதர், மகாரதர், சமரதர் இப்படி நிறைய ஒரு ஜாதி வாரியாக இருக்குது. அதில் கடைசின்னு சொல்லி கடைசியாக அர்த்தரதர்னு ஒரு வகுப்பு இருக்கும், அதில் கொண்டு போய் சேர்த்துறார். அதில் கோபம் வந்துடுது கர்ணனுக்கு. அப்போ என்ன சபதம் பண்ணுறான்னா கர்ணன், போரில் பீஷ்மன் இறக்குற வரைக்கும் நான் வந்து போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதமிட்டு அதன் அடிப்படையில் பீஷ்மர் இறக்குற வரைக்கும் அந்த போரில் வந்து கர்ணன் வந்து பங்கெடுத்துக்கலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர் நடக்குது. அப்படி போர் நடக்கும்போது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ணரே இருக்கிறார். அப்போது அர்ஜுன் மேலே நாகக்கணையை ஒரு முறை தொடுக்கும்போது அழுத்துறாரு கிருஷ்ண பரமாத்மா. தேர் அழுத்தும் போது அது அர்ஜுனுடைய அந்த மணிமகுடத்தை மட்டும் அப்படியே தட்டிட்டு போயிடுது. அப்போ இதன் மூலமாக அர்ஜுனை காப்பாற்றிடுறாரு கிருஷ்ணர். அதுக்கப்புறம் மறுமுறை வந்து கணை தொடுக்கலை, ஏன்னா அம்மாவுக்கு கொடுத்த சத்தியம். அதற்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அந்த அர்ஜுன் வந்து அர்ஜுனை தாக்க சொல்கிறார். இந்த மாதிரி நீ இப்போ கர்ணன் மேலே அம்பைகளாம் போது கர்ணனுடைய தேர் வந்து என்ன ஆகுதுன்னா ஓடாமல் செயலிழந்து போயிடுது. அப்புறம் அந்த கர்ணன் அங்கேருந்து கீழே இறங்கினோடனே அந்த அர்ஜுனால் வந்து அம்பையப்படுகிறான். அப்போ அவனுடைய உயிர் போகலை. அந்த உயிர் போகாமல் கிடக்கிறப்போ என்ன காரணம்னா, கர்ணன் வந்து கொடை வள்ளல், யார் வந்து என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுப்பான் இல்லையா, அந்த கொடைத்தன்மையால் அவனுடைய உயிர் போக மறுக்குது. அப்போ அந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா ஒரு யாசகன் வடிவத்தில், ஒரு அந்தண வடிவத்தில் போய் யாசகம் கேட்கும்போது அப்போது கர்ணன் குத்துயிரும் கொலையுயிருமா கிடக்கும்போது என்ன வேணும்னு கேளுங்க, இப்போ என்னால் முடிஞ்சதை கேளுங்கும் போது இது வரைக்கும் நீ பண்ணிய புண்ணியத்தை எல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ கர்ணன் வந்து அந்த புண்ணியத்தை எல்லாம் கொடுத்ததா சொல்கிறாங்க. அந்த புண்ணியத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் கர்ணனுடைய உயிர் போகுது. அப்போ அந்த கர்ணனுடைய உயிர் போகக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துக்கு வந்த குந்தி தேவி தன்னுடைய மகன் தான் கர்ணன் அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாரும் முன்னாடியும் அறிவித்து அழுகிறாங்க. அப்போ பாண்டவர்களும் ஐயோ நம்ம அண்ணன் சாவுக்கு நாமளே காரணமாயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் வந்து அழுகிறாங்க. அப்போ இது மாதிரியான காட்சிகளெல்லாம் இங்கே வந்து சொல்லப்படுது. அப்போது துரியோதனன் வந்து கெட்டவன் தான், இருந்தாலும் தன்னுடைய நண்பனாக இருந்த ஒரு காரணத்தினால துரியோதனனுக்கு பக்கபலமாக தன்னுடைய உயிர் போகக்கூடிய வகையில் அந்த செஞ்சோற்று கடன் சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு சாப்பாடு போட்டு தனக்கு ஒரு பதவியை கொடுத்து ஒரு நட்போடு வச்சிருந்த அந்த ஒரு காரணத்தினால கடைசி வரைக்கும் அந்த கர்ணன் அந்த நம்பிக்கைக்கு காரணமாக இருந்தான். ஒரு முறை அந்த துரியோதனுடைய மனைவியோட சொக்கட்டான் ஆடும்போது கூட அந்த கர்ணன் என்ன பண்ணுவான்னா, அவனுடைய அந்த அந்த துரியோதனுடைய மனைவி இடுப்பில் கட்டியிருந்த அந்த மேகலையை அறுத்து விட்டுருவான் அப்படியே கையில் பிடிக்கும்போது. அப்போ சந்தேகப்பட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் ஏற்படுது. அப்போ துரியோதனன் வந்து அந்த மணிகளை நான் எடுக்கட்டுமா கோர்க்கட்டுமான்னு சொன்ன மாதிரியெல்லாம் கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நண்பன் மேலேயும் நட்பு மேலேயும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைத்தவனாக இந்த துரியோதனனும் கர்ணனும் இருக்கிறாங்க. தீயவர்கள் தான் இருந்தாலும் நட்புல அந்த கர்ணனுக்கும் துரியோதனனுக்கும் ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போது ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரமாக கர்ணன் வந்து மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய செய்திகள்